கடல் கடந்து வந்த கணவன், காதல் வலையில் சிக்கிய குடும்பம். கிரைம் டைம் விசா விசாரணையா? விசா அதிகாரிக்கு விசாரணையா? News World Air special story. மலேசியாவில் ஜொகூர் பாரு பகுதியில் குடும்பத்தோட வசிப்பவர் பரத். மலேசியா குடியுரிமை பெற்ற தமிழ் வம்சாவளி. அவரோட வேரோட இணைப்பு தமிழ்நாட்டோட சிவகங்கை மாவட்டம். அங்கிருந்து தான் அவருடைய தாயார். அதே மாவட்டத்தில் உள்ள கல்லல் அருகே உள்ள கீழப்பூங்குடி கிராமத்தில் திருமணம் செஞ்சு மனைவியை மலேசியாவுக்கு அழைத்து சென்றிருக்கும் பரத் மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்திட்டு இருந்தார். இவர்களுக்கு இப்போது ரெண்டு வயது மகன். இதற்கிடையே மனைவி கல்வி கனவுக்காக இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரியில் அக்ரிகல்ச்சர் படிப்புக்காக அவர் இந்தியா வந்திருக்காங்க. ஆனால் படிப்பு காரணமாக வந்த இந்த இந்திய பயணம் குடும்ப வாழ்க்கையே நிலை குலைக்கும் அளவுக்கு நீளும்னு யாருமே நினைக்கல. ஆரம்பத்தில் சில நாளில் மீண்டு வர்றேன், மகனின் விசா காலம் முடிஞ்சிருக்கு, அப்பாவை வச்சு விசா புதுப்பிக்கிறேன்னு கணவரிடம் நிம்மதி வார்த்தை சொல்கிறாங்க மனைவி. ஆனால் சில நாட்கள் கழித்து மீண்டும் தொடர்பு கொண்ட போது கதையில் புதிய ட்விஸ்ட் எடுக்குது. மனைவி, நான் பாஸ்போர்ட் அலுவலகத்தில் விண்ணப்பம் போட்டிருக்கேன், சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் ஓராண்டு தங்கணுன்ற உறுதி கடிதம் அனுப்புங்கன்னு கூறியதா பரத் தரப்புல தகவல் வந்திருக்கு. அதற்கும் பரத் தரப்பினர் பதில், மகனுக்காக நான் ஒத்துழைக்க தயாராக இருக்கேன், ஆனால் ஒரு ஆண்டு இந்தியாவில் தங்குறதுக்கான உறுதி கடிதம் தர முடியாதுன்னு கூறினதாகவும் அதற்கப்புறம் மனைவி அலைபேசி தொடர்பு முற்றிலும் துண்டித்து விட்டதாகவும் பரத் கூறுகிறார். இதே வேளையில் மகனின் விசா காலம் முடிவடைவது பெரிய பிரச்சனையாக மாறுகிறது. மகனே இங்கே இல்லை, அவர் இந்தியாவில் இருக்காரு, எனக்கு அங்கே இருந்து எந்த புதுப்பிப்பு செய்தியும் வரலன்னு கவலைப்பட்ட பரத் வேறு வழி இல்லாமல் மலேசியாவோட பினாங்கு மாநிலத்தில் இருக்க நீதிமன்றத்தை நாடுகிறார். அங்கே மகனை தந்தையிடம் ஒப்படைக்க வேணும், இந்திய தூதரகம் இதற்கு உதவி செய்யணும்னு கோரிக்கை வைத்ததாகவும் நீதிமன்றம் தந்தைக்கு ஆதரவாக உத்தரவு வழங்கியதாகவும் பரத் தரப்பு கூறுது. கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக என் மகனை நேரில் பார்க்கவே முடியலன்னு வேதனையோடு அவர் தெரிவிச்சிருக்கிறார். இதனால இந்தியாவிலையும் பரத் ஓய்வாக இல்லை. சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்து மகன் எங்கே இருக்கிறாரு, அவருடைய விசா பாதுகாப்பு நிலைமை என்னன்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் இங்கே தான் கேஸுக்கு மேலே கேஸ் என்கிற மாதிரி புதிய சர்ச்சை கிளம்புது. பரத் குற்றச்சாட்டு என்னன்னா, மகனின் விசா, தங்குமிடம், பாதுகாப்பு குறித்த விசாரணை நடக்க வேண்டிய நேரத்தில் அந்த விசாரணை தொடர்பான அலுவலகத்தில் பணியாற்றும் ஒருவரை தனது மனைவியுடன் அதிக நெருக்கமான தொடர்பு வச்சிருந்தாரோ என்பது போன்ற சந்தேகம் உருவாகி இருக்குது என்பதுதான். இந்த தொடர்பு காரணமாகவே குடும்ப பிரச்சனை தீவிரமடைந்து மகனின் விசா பிரச்சனை சிக்கலான நிலைக்கு தள்ளப்பட்டதா பரத் தரப்பினர் கூறுறாங்க. ஆனால் அந்த அலுவலர் மீது நேரடி குற்றம் நிரூபிக்கப்படலை, அவரே காரணம்னு உறுதியாக கூறக்கூடிய ஆதாரம் வெளிவரல. ஆகையால சட்ட ரீதியா பெயர் கூறி நேரடியாக குற்றம் சாட்டும் நிலைமையும் இங்கு இல்லை.
ஆனால் விசாவுக்கு விசாரணை செய்ய வரணும்னு அதிகாரியே குடும்பத்தையே குழப்பும் ரோலுக்கு போயிட்டாரா என்பது போன்ற கேள்விகள் பொதுமக்களிடமிருந்து எழுந்து வருகிறதா. சிலர் காவல்துறைக்கு தினமும் பல்வேறு புகார்கள் வருது. ஆனால் இப்படி குடும்பம், விசா, காவல் விசாரணை, காதல் சந்தேகம்லாம் கலந்து வரும் கேஸ் கிரைம் சீரியலுக்கே ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கு. தமிழர்களோட கலாச்சாரம், குடும்ப உறவுகளை குலைக்கும் வகை இது போன்ற சம்பவங்கள் தானு வேதனை தெரிவிக்கிறாங்க. இப்போ பரத் தரப்பின் முக்கிய கோரிக்கைகள் இரண்டு. மகனோட பாதுகாப்பு உறுதி செய்ய இந்தியாலையும் மலேசியாலையும் அதிகாரிகள் தலையிடணும். ரெண்டு, மலேசியா நீதிமன்ற உத்தரவுப்படி இந்திய அரசு துறைகள், தூதரகம் ஆகியவை ஒன்றிணைந்து மகனை தந்தை கிட்ட ஒப்படைக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ளணும். இந்த கேஸ்ல யார் உண்மையா பாதிக்கப்பட்டவர், யார் தவறு செஞ்சது, யார் மீது சந்தேகம் மட்டும் யார் மீது சட்ட நடவடிக்கை வரப்போகுது? இந்த கேள்விகளுக்கான பதில் மலேசியா நீதிமன்ற ஆவணங்கள், இந்திய காவல்துறை விசாரணை, பாஸ்போர்ட், விசா பதிவுகள் ஆகியவை வெளிவந்தாதான் தெளிவா புரியும். இதுவரை இது விசா கதையா, குடும்ப டிராமாவா அல்லது அதிகாரியோட அதிரடி லவ் டிராப்பா என்று மக்கள் மத்தியில கேள்விக்குறி எழுப்பும் ஒரு கிரைம் டைம் கதையாக கிடக்கிறது. விசா முடிஞ்சதா, விசுவாசம் முடிஞ்சதா, விசாரணை அதிகாரியா அல்லது வாழ்க்கை வசமாக்கிய வில்லனா? இந்த கேஸோட பக்கங்கள் இன்னும் திறக்கப்பட வேண்டியிருக்கு. இது போன்ற உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News World Air சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும்.
குரு முருகானந்தம், வழக்கறிஞர். பரத் அப்படிங்கிறவர் மலேசியன் சிட்டிசன். அவர் சிவகங்கை எஸ்பி ஆஃபீஸில் இன்றைக்கி வந்து எஸ்பி சார்ட்ட ஒரு மனு கொடுத்தாங்க. அவருக்கு கல்லல் பக்கத்தில் கீழப்பூங்குடி அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு பொண்ணோட திருமணம் நடந்து மலேசியாவில் அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்து ஒரு வயசு முடிஞ்ச உடனேயும் அந்த குழந்தையும் அந்த இவங்க மனைவியும் ஸ்ரீ விருக்ஷா அவங்க பேர், பட்டமளிப்பு விழாவுக்காக நான் வாரேன் அப்படின்னு ரிட்டன் டிக்கெட்டோட பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் தேதிட்டு ரிட்டன் டிக்கெட்டோட பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மலேசியாவிலேருந்து இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு. வந்தவங்க அந்த குழந்தையோட ஒன் மந்த்து, அந்த குழந்தை வந்து மலேசியனில் பிறந்ததுனால மலேசிய சிட்டிசன் அப்படிங்கிறதுனால அந்த ஒன் மந்த் விசா முடிஞ்சதுனால சிவகங்கை எஸ்பி ஆஃபீஸில் வந்து அந்த விசாவை ரெனியூவல் பண்ணுறதுக்காக இங்கே வரையில இங்கே டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக வேலை பார்க்குற சிவகங்கை எஸ்பி கீழே வேலை பார்க்குற ஒருத்தர் மிஸ்கைட் பண்ணுறாரு. அதனால் இவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ கணவன் மனைவி இப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இவங்க உறவினர்கள்ட்ட விசாரிக்கையில் அந்த குழந்தை இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலை. மாறா இவங்க மேலே வரதட்சணை புகார் கொடுக்குறாங்க. இவங்க அந்த மாதிரி எந்த செயலும் செய்யாததுனால மலேசியன் ஹைகோர்ட்டில் அவங்க பினாங்கில் உள்ள ஹைகோர்ட்டில் குழந்தைய வந்து தன்னோட மனைவிட்டிருந்து இவர்கிட்ட வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் வாங்கி சென்னையில் இருக்கிற ஹை கமிஷனுக்கு வந்து உத்தரவு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது விஷயமா எஸ்பி சார்ட்ட அன்னைக்கு மனு கொடுத்தும் கூட எஸ்பி சார் வந்து இல்லை இது நாங்கள் என்ன பண்ண முடியும், ஃபேமிலி கோர்ட்டில் தான் நீங்கள் பார்த்துக்க முடியும் அப்படின்னு முறையில்லாமல் சொல்கிறாங்க. அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு அலுவலர் தவறு பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் நீங்கள் ஃபேமிலி கோர்ட்டில் தான் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறத வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கிற முடியாது. தமிழ்நாடு முழுவதுமே எல்லா அனைத்து மகளிர் காவல் நிலையங்களுமே குடும்ப பிரச்சனைகளில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னால் உள்ளது மாதிரி எந்த ஒரு வழக்கையுமே அவங்க விசாரிக்கிறதில்ல. கணவன் மனைவி பிரச்சனையாக நீங்கள் போய் குடும்ப நல நீதிமன்றத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாகவே கலைச்சிடலாமே தமிழ்நாட்டில். ஃபோக்சோ வழக்குகள் மட்டும் பதிவு பண்ணுறாங்க. அதை தவிர்த்து அந்த போலீஸ் மகளிர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் எந்த வழக்குகளும் வேலை பார்க்கல. அடுத்ததாக கணவன் மனைவிக்கு பிரச்சனையில் வந்து கணவர்கிட்ட இருந்து டைவர்ஸே வாங்காமல் இன்னொருத்தர் வந்து அஃபேரில் இருக்கிறாரு, சேர்ந்து வாழ்றாரு அப்படின்னா அதை முறையாக விசாரணை பண்ணி அந்த குழந்தை மலேசியன் சிட்டிசன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தைய வாங்கி இவர்கிட்ட ஒப்படைக்கணும் தானே. இல்லை அதை நீங்கள் ஃபேமிலி கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும் அப்படின்னா இங்கே போலீஸ் எஸ்பி ஆஃபீஸில் வேலை பார்க்குற போலீஸ் ஒருத்தருடைய குழந்தையாகவோ இல்லை இங்கே உள்ள அதிகாரியின் ஒரு குழந்தையாகவோ இருந்திருந்தா இந்த பரத் மாதிரியான இவருக்கு சொன்ன பதிலை தான் இங்கே உள்ள எஸ்பி இவங்க சொல்லுவாங்களா அப்படிங்கிறதும் அவர் மனசாட்சிக்கே விட்டுருவோம். நாளைக்கு திருப்பி என்கொயரி கூப்பிட்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மலேசியன் ஆர்டரை சிவகங்கை எஸ்பி எக்ஸிக்யூட் பண்ண சொல்லி எம்பசியும் சேர்த்து தமிழ்நாடு உள்துறை செயலாளரையும் சேர்த்து வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறோம். குரு முருகானந்தம், வழக்கறிஞர்.
ஊரை சேர்ந்தவர். எங்கள் அம்மா இங்கே கல்லல் ஊரை சேர்ந்தவங்க. இங்கே கல்யாணம் பண்ணேன். பொண்ணு ஊர் வந்து கீழப்புக்குடி. கல்யாணம் பண்ணி நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் மலேசியாவில். லீவுக்கு இப்போ அவங்க பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தாங்க. பட்டமளிப்பு விழாவுக்கு ஊருக்கு வந்தாங்க. ஒரு மாதம் விசாவில் வந்தாங்க. பையனையும் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. வந்தவங்க விசா முடியும் போது ஊருக்கு கூப்பிட்டேன். ரிட்டன் டிக்கெட்டோட போட்டு தான் அனுப்பி வச்சேன். வரேன்னு சொன்னவங்க வரல. அப்புறம் பையனுக்கு விசாலாம் எப்படிப்பா என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்க இங்கே நான் ரினியூ பண்ணுறேன்னு சொன்னவங்க சிவகங்கை எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்தவங்க. அது என்ன கேட்டாங்க, டாட்டா டேட்டா என்ட்ரி இவரோட எஃப்ஐஆர் இருக்குன்னு சொல்கிறாங்க.
கேட்டாங்க.
இப்போ வந்து நான் மலேசியா கோர்ட்டில் ஆர்டர் போட்டு பையனை மீட்டு கொண்டு போகிறதுக்காக வந்தேன். அவங்க எப்படியோ வேறு கல்யாணம் பண்ணுறாங்களோ இல்லை இது பண்ணுறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் பையனை மீட்டு நான் என் மலேசியாவுக்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தேன். ஆர்டர் ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன். இங்கே எஸ்பி ஆஃபீஸில் சரியான பதிலோ ஒரு திருப்தியான ஒரு இது கொடுக்காதனால மன வே மனவேதனையோட என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. என் பையனை ஆ ஆர்டர் கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபே இதில் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் போட்டு தான் நீங்கள் வாங்கணும், நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்கிறாங்க.
அந்த ஆர்டர் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க? அந்த ஆர்டர் காட்டின போது என்ன?
இதனால் நான் அடிக்கடி வந்து வந்து போக முடியாதனால எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆனனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஓகே.